ஒரு மனுஷன் இந்த பூவுலகத்துல பிறந்து எத்தனை நாட்கள் வாழ்ந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள்ல இறப்பதுங்கிறது நிச்சயம். இந்த உலகத்துல மனுஷன் பிறப்பது எப்படி உண்மையோ அந்த மாதிரியே அவன் மரணம் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறது உண்மை. ஒருத்தன் இந்த உலகத்துல பிறந்து திருமணம் செஞ்சு மனைவி மக்களோடு வாழறான். பொன்னாசையால தேடி தேடி செல்வத்தை சேர்க்கிறான். மண்ணாசையால நிலத்தையும் வீடுகளையும் வாங்கி குவிக்கிறான். ஆனா பாருங்க, மரணம் வந்து நிக்கிறப்ப அவனோட உற்றாரும் உறவினர்களும் பார்த்துட்டு இருக்கிறப்பவே தான் சேர்த்து வச்ச பொண்ணையும் பொருளையும் அப்படியே விட்டுட்டு தான் மட்டுமே போயிடுறான். பூ உலகத்துல பிறக்கிறப்ப எப்படி அவன் தனியா வந்து பிறந்தானோ அதே மாதிரி மரணத்தப்பவும் தனியாவே இந்த உலகத்தை விட்டு போகிறான். அந்த நேரத்துல அது வரைக்கும் அவன் சம்பாதிச்ச பொண்ணையும் மணியையும் மண்ணையும் செல்வங்களையும் அவன் கூடவே சேர்ந்து அனுபவிச்ச அவனோட மனைவியும் மக்களும் உற்றாரும் உறவினரும் அவனோட உயிரற்ற உடலை பார்த்து கொஞ்ச நேரம் அழுவாங்க, புலம்புவாங்க. அதுக்கப்புறமா அவனை இடுகாட்டுல கொண்டு போய் அவனோட உடலை எரிச்சிட்டு தன் வழியா போயிடுவாங்க. அவன் கூட சேர்ந்து பயணிக்கிறது அவன் செஞ்ச பாவ புண்ணியங்கள் மட்டும்தான். இது இப்படி இருக்கிறப்ப தன்னுடைய மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்களுக்காக ஒருத்த மண்ணையும் பொண்ணையும் சம்பாதிக்க நினைக்கிறான். அதனால உலகத்துல எத்தனையோ பாவங்களை செய்யறான், பொய்களை சொல்லறான், மற்றவங்களை வஞ்சிக்கிறான், பேராசையால நீதிக்கு புறம்பா செயல்படவும் துணியறான். இப்படியெல்லாம் அவன் சம்பாதிச்ச செல்வங்களை எல்லாம் அவனோட மனைவியும் மக்களும் உற்றாரும் உறவினரும் அனுபவிக்கிறாங்க. ஆனா அவன் செஞ்ச பாவங்கள்ல யாருமே பங்கேற்க விரும்புவது இல்லை அப்படிங்கிறத அவன் நினைச்சு கூட பார்க்கறதில்ல. ஒருத்தன் தன்னோட உற்றார் உறவினருக்காக செஞ்ச பாவங்களுடைய பலனை எல்லாம் அவன் மட்டுமே அனுபவிக்க வேண்டி இருக்கு. சரி, மரணத்தப்ப உற்றாரும் உறவினருந்தா அவனை கைவிட்டுட்டாங்கன்னா நியாயத்துக்கு புறம்பான செயல்களை புரிஞ்சு அவன் சம்பாரிச்ச பொருளாச்சும் அவன் கூட போகுமானா? அதுவும் இல்லை. அதெல்லாம் இந்த உலகத்திலேயே தங்கிடுது. யமன் மனிதனுடைய உடல்ல இருந்து வேறு எதனையும் தவிர்த்து அவனுடைய உயிரை பறிச்சுட்டு போகிறது தான் இறப்பு. மரணம் நிகழற வேளையில ஒருவனுடைய அங்கங்கள் பலவீனமடையும். பல லட்சம் தேள்கள் தீண்டுவதை போல அவன் உணரறான். அப்ப அவன் மரண பீதிய உணரறான். உணர்வு நிலையிலிருந்து உணர்வற்ற நிலை அவனை ஆட்கொள்ளுது. யம தூதர்கள் அவனோட உயிரை தொண்டை குழிக்குள்ள தள்ளி கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்க விடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் உயிரை இழக்கும்படி செஞ்சு கட்டை விரல் அளவிலான அந்த உயிரை எடுத்துட்டு போறாங்க.
உயிரானது உடலை விட்டு வெளியேற நேரத்துல உதானன் அப்படிங்கிற வாயு மேலேறி வெளியேறும். அப்ப உடலுடைய வெப்பம் போயிடுது. எப்போதும் பொய்யே பேசாதவங்களுக்கும் கடவுள் மேல நம்பிக்கையோடு வாழறவங்களுக்கும் பொறாமையாலோ பேராசையாலோ தர்மத்தை விட்டு விலகாதவர்களுக்கும் மரணம் அமைதியாவே நிகழுது. பாவ உயிர்களானது தங்களோட தொண்டை வறண்டு பெருத்த துன்பத்தோடு உடலை விட்டு போகுது. வேதத்தை பழிச்சவங்க, பொய் சாட்சி சொன்னவங்க, வஞ்சகம் செஞ்சவங்க, பொய் பேசியவங்க, இவங்களோட உயிர்கள் இருண்ட பாதை வழியா மூர்க்கமும் துர்நாற்றமும் கொண்ட யமதூதர்களால இழுத்துட்டு போகப்படுது. யமதூதர்கள் தங்களோட கையில் இருக்கிற கொம்புகளால உயிர்களை அடிச்சு வதைச்சு இழுத்துட்டு போகிறாங்க. அச்சம் கொள்ள வைக்கிற அந்த பாதையில உயிர்கள் நடுநடுங்குது. அந்த உயிரானது தன்னுடைய தாய் தந்தையர் மற்றும் மக்களை உதவி கேட்டு அழைக்குது. ஆனா அந்த உயிர்களுடைய குரலானது பலவீனமா உள்ளுக்குள்ளேயே முடங்கிடுது. ஒருத்த இறந்த அந்த கணத்திலேயே அது வரைக்கும் அந்த உயிர் தங்கியிருந்த உடலானது மற்றவங்களால தீண்டத்தகாதபடியும் அச்சம் கொள்ளத்தக்கதாகவும் மாறிடுது. உயிரற்ற அவனோட உடலை உற்றாரோ உறவினரோ மயானத்திற்கு எடுத்துட்டு போய் தகனம் செஞ்சுட்டு அவங்க அவங்களுடைய வழியில போயிடுவாங்க. மயானத்துல அவனோட உடலுக்கு வைக்கப்படுற நெருப்பானது அவனோட உடலை எரிச்சு சாம்பலாக்கிடுது. ஆனா அதுக்கப்புறமா அவன் செல்ல வேண்டிய பயணத்துல அவன் செஞ்ச பாவங்களும் புண்ணியங்களும் தான் துணைக்கு வரும். உயிர்களை பறித்து செல்லும் யமன் என்றொருவன் இருக்கிறான். அவன் வாழ்வின் இறுதி காலத்தில் வந்து நம்மை அழைத்துச் செல்வான். அவன் கையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்த ஒருத்தன் இதுவரைக்கும் கடந்த காலத்தை பத்தி நினைச்சு பார்ப்பா. இனி வர காலத்தை பத்தியும் எண்ணி பார்ப்பா. இன்னைக்குத்தான் என்னோட மரணம் அப்படின்னு அறியாத எனக்கு முன்னாடி யமன் வந்து நின்னா என்ன செய்வ அப்படின்னு நினைச்சு அந்த கணத்திலிருந்தே வேதங்கள் சொல்லுற நல்ல தர்மங்களை செஞ்சு நல்ல வழியில வாழ்வா. ஒருத்தன் தனக்குரிய கர்மங்களை தவறாம செஞ்சு வந்தாலே அந்த கர்மங்களே அவனை காப்பாத்தும். பல கோடி பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறமா தான் ஒருத்தருக்கு ஸ்வர்க்கத்தை அடையிற பாக்கியமும் மோட்சத்தை அடையிற பாக்கியமும் கிடைக்கும். அப்பேற்பட்ட சிறப்புடைய ஸ்வர்க்கத்தையும் மோட்சத்தையும் அடையிறதுக்கு மனித பிறவியே பொருத்தமானதா இருக்கு. சிறப்பு வாய்ந்த அப்படிப்பட்ட மானுட பிறவியை பெற்றும் நல்ல உலகத்துக்கு அழைச்சிட்டு போகிற நல்ல செயல்களை செய்யாம நரகத்துக்கு நம்மளை இழுத்துட்டு போகும்படியான தீய செயல்களை புரிஞ்சு மானுட பிறவிய நிறைய பேர் வீணாக்கிட்டு இருக்காங்க. மண்ணின் மீதும் பொன்னின் மீதும் பெண்ணின் மீதும் தீராத மோகம் கொண்டு இந்த மூன்று வித ஆசைகள்னால புத்தி மயங்கி செய்ய தகாதனவற்றையெல்லாம் செஞ்சு தர்மத்துக்கு எதிராக நடப்பவனை விலங்குகளுக்கு ஒப்பாகத்தான் கருதணும். அப்படிப்பட்ட கொடிய மனிதனை விட தீயவன் வேற யாருமே இல்லை.
ஆசைங்கிற தீப்பொறி மேலும் மேலும் வளர்ந்து பேராசைங்கிற பெருநெருப்பா வளருமே அன்றி அது ஒருபோதுமே அணையாது. ஆசை கொண்டவனுக்கு ஒன்றை பெற்றா இன்னும் இன்னும் எதையேனும் பெறணும் அப்படிங்கிற எண்ணம் தான் ஓங்கும். அவன் இதுவரைக்கும் பெற்றதை மட்டுமே வச்சு அவனோட மனசு ஒருபோதும் திருப்தி அடையாது. 100 பொற்காசுகளை பெற்ற ஒரு மனுஷன் 1000 பொற்காசுகளை பெற ஆசைப்படுறான். 1000 பொற்காசுகளை பெற்ற மனுஷன் லட்சம் பொற்காசுகளை பெற ஆசைப்படுறான். லட்சம் பொற்காசுகளை பெற்றவனோ கோடி பொற்காசுகளுக்கு ஆசைப்படுறான். ஆசை ஒருபோதும் திருப்தி அடையறதில்ல. மண்ணின் மீது உருவாகிற ஆசை அடுத்து பொன்னின் மீது பதியுது. அவ்வாறு உருவான பொன்னாசை அடுத்து பெண்ணின் மீது பதியுது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னு 3 வகை ஆசைகளும் பெருக பெருக ஒரு மனிதன் தன்னுடைய மனித நிலையிலிருந்து தவறிவிடுறான். இப்படி 3 வகை ஆசையை கொண்ட மனிதன் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்றதுக்காக எத்தகைய பாவ செயல்களையும் செய்ய துணியறான். பாவங்களால பெற்ற அனைத்து செல்வங்களையும் தன்னிடமே வச்சு பாதுகாக்கிற சுயநலக்காரனா மாறறான். ஆசையினால பொருள் சேர்க்க நினைக்கிறவன் பொருள் கொடுப்பார் அப்படின்னு நம்புற எல்லாரையும் பொய்யா போற்றுறான், போலியா மரியாதை செய்யறான். அதனால மற்றவங்களுடைய ஏளனத்துக்கும் இழிசொல்லுக்கும் ஆளாகிறான். கடைசியா நரகத்தை அடையறான். அழிவுக்கு காரணம் ஆசையே அப்படின்னு உணர்ந்து மனசை அடக்கி நிலைநிறுத்தி வாழ்ந்தும் அதை மற்றவங்களுக்கு போதிச்சு வாழ்பவருமாகிய மகான்களும் ஞானிகளும் எல்லாராலும் போற்றப்படுறாங்க. அவங்க இந்த பூலோக வாழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்வர்க்கத்தை அடையறாங்க. பாவமா இருந்தாலும் சரி, புண்ணியமா இருந்தாலும் சரி, ஒருத்தர் செஞ்ச கர்ம வினையுடைய பலனை அவன் மட்டும்தான் அனுபவிக்கணும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி நிலையே இல்லாததுதான் இந்த உலக வாழ்க்கை. நிரந்தரமற்ற இந்த உலக வாழ்க்கையில ஒவ்வொருவரும் தன்னுடைய நற்கதிக்காக தான தர்மங்களை செய்வது உத்தமம். இத்தோடு கருட புராணத்தோட இன்றைய பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற இன்னும் சில கருத்துக்களோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறேன்.